ஃபோர்த் டெஸ்ட்டு இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தடுமாறிட்டு இருக்காங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டாமினேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? ரிஷப் பண்ட்டுக்கு வேற பார்த்தீங்கன்னா காலில் இன்ஜுரி ஆயிருக்கு, திரும்ப ரிட்டையர் ஹெட் ஆகி வெளியில் போயிருக்காரு, திரும்பி ஆடுவாரா? களத்தில் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் சர்துல் தாக்கூர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க செகண்ட் டேல எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் ஜெயிச்சதே இல்லை, பல ரெக்கார்ட்ஸுக்கெல்லாம் இருக்குது. அப்படி இருந்தாலுமே இல்லை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இந்திய அணி இருக்குது. அவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இங்கிலாந்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதை ஜெயிச்சாங்க அப்படின்னா சீரீஸ் வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படியே தோத்தாலும் இன்னொன்று நம்மளுக்கு இருக்குடி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை வந்து ஈஸியாக அவங்க விட மாட்டாங்க, நம்ம பொழந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா பல சேஞ்சஸ் வந்து இந்திய அணியில் பண்ணியிருந்தாங்க. ரிஷப் பண்ட் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆகாஷ் தீப்புக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, நிதிஷ்குமார் ரெட்டி ரூல்ட் அவுட், இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. அதுபோல் அன்சுல் கம்போஜ் உள்ளே வர போறாரு, பிளேயிங் லெவலில் இருக்க போறாரு. நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா அங்குசாமி பிரசித் கிருஷ்ணா உள்ளே கொண்டு வந்துருவாங்க, இல்லாட்டி சர்துல் தாகரே யாரோ உள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கருண் நாயருக்கு வாய்ப்புகள் கிடைக்காதுப்பா, இதுக்கப்புறமேட்டு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பல வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கௌதம் மாம்ஸுக்கே இது கேட்டுருச்சு போல இருக்கு, இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கப்பா, 6 இன்னிங்ஸ் ஆயிடுச்சுப்பா, வாய்ப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை வந்து தமிழக வீரரான சாய் சுதர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதான் ஒரு அவுட்டான பால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்ஸை போட்டு போட்டு ஏற்றி இறக்கிக்கிட்டே இருந்தாப்புல கரெக்டாக பென் ஸ்டோக் வந்து கரெக்டாக பிளான் மாப்பிள்ள அவங்ககிட்ட அடிப்பான், அங்கிட்ட ஆள் நிப்பாட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிப்பாட்டினாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வலையில் விழுந்து வந்து அவுட் ஆகிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு போன மேட்சும் வந்து சுப்மன் கில் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு இழந்துட்டாங்க அப்படின்னே சொல்லிட்டு டக்குன்னு அவுட் ஆகிட்டாரு. ஓப்பனிங் வந்து அஸ்திவாரமாக போட்டு கொடுக்குறாங்க இந்திய அணியை பொறுத்தளவு. KL ராகுலாக இருக்கட்டும், நம்ம ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் சூப்பராகவே விளையாடுறாங்க. இப்போ ஜோப்ரா ஆர்ச்சர் பாலை வந்து ஒரு சரியாக ஆடலை அப்படின்னா வந்து கரெக்டாக மாப்பிள்ளை இவன் ஒரு மாதிரியாக பண்ணுறான், அவுட் ஆக்கிடுவோம் போல இருக்கு, அண்ணே நீ ஆடுனே KL ராகுல்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நீட்டாக வந்து விலகி ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வந்து போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு செஷன் ஃபுல்லாகவே 78 ரன்கள் தான் எடுத்தாங்க, ஒரு விக்கெட்டு கூட போவே இல்லை. ரெண்டு பேரும் வேறு லெவலில் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கேமுக்குள்ளே வந்தாங்க. டீயை குடிச்சிட்டு வந்து நம்ம சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு ஒரு 3 விக்கெட் போச்சு. அப்புறமேட்டு ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சு. நம்ம ரிஷப் பண்டே இதில் சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட்டாக என்ன ஆக போகிறாரு, நாளைக்கு வந்து விளையாட அவரால் முடியுமா, இல்லை வந்து எதுவும் பிரச்சனைகளா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா போன டெஸ்ட்டே வந்து கையில் அடிபட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா LBW ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு ரிவ்யூலாம் எடுத்தாங்க, பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டுருச்சு. ஹோப்லேயே அவர் விளையாண்டாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரன்களை சேர்க்கலாம். ஏன்னா தலைவன் 20 பாலுக்கு 45 அடிப்பாப்புல. டெஸ்டெல்லாம் நம்மளுக்கு கிடையாது, நம்மளை பொறுத்த வரைக்கும் அடிப்போம் அப்படின்ற மாதிரி அடிப்பார்.
நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் வீடியோவில் எதுவும் அப்டேட் எதுவும் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ பொறுத்தளவு 264 ரன்கள் வந்து இந்திய அணி வந்து அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட் இழப்புக்கு. நம்ம ரிஷப் பண்ட்டையும் கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா 5 விக்கெட். களத்தில் பார்த்தீங்கன்னா சர்துல் தாகூர் வந்து ஒரு 19 ரன்னுக்கும் ஜடேஜா ஒரு 19 ரன்னுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நின்ன வந்து கையில் வந்து விக்கெட் என்ன அன்சுல் கம்போஜும் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு 25-30 ரன் எடுத்தால் கூட போதும். வாஷிங்டன் சுந்தர்னு பார்த்தீங்கன்னா பேடு கட் அவருமே உட்காந்துருக்காரு. அதனால வந்து பேட்டிங் பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. இன்னும் ஒரு 2-3 பேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பி காத்திருக்கலாம். இங்கேருந்து எவ்வளோ எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோல வந்து எல்லா வீடியோல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் வந்து நம்ம டாஸ் ஜெயித்தோம் அப்படின்னா பேட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இறைவன் பொதுவாக பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேட்டிங் வேணாம், ஏன்னா மழைகளாக வருது, நல்ல பால் வந்து பேட்டுக்கே வராது, உருண்டுக்கிட்டு தான் ஓடும், அதனால வந்து நம்ம பேட்டிங் பண்ண வேணாம், இவங்களை பேட்டிங் பண்ண வச்சு சுருட்டிடலாம், 150ல் உங்களை சுருட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி சுருட்டலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் இந்திய அணி வந்து ஓப்பனிங்கில் வந்து பொறுமையாக வந்து நிதானமாக நின்னாங்க. நம்மளுக்கு புஜாராவெல்லாம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஜெய்ஸ்வாலையாக இருக்கட்டும், இப்போ சாயா இருக்கட்டும், நம்ம கேஎல் ராகுல் எப்போதுமே நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துகிறாரு. கேஎல் ராகுல் ஜக்கம்மாவை பார்த்த மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி புஜாரா பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தலைவன் தான் பார்த்தீங்கன்னா 50 அடிக்கிறாங்களா 200 ரன் டெஸ்ட்டை பொறுத்தளவு நிற்கணும் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நிப்பாப்பில் அவர்லாம் நினைவுக்கு வந்து போனார் அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தளவு அதிக ரன்கள் வந்து இன்னைக்கு வந்து 2 பேர் அரை சதம் அடிச்சிருந்தாங்க. ஒன்று ஜெய்ஸ்வால் அண்டு சாய் சுதர்சன். ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா 58 ரன் அடித்தார். 107 பால்கள் வந்து பார்த்தீங்கன்னா நின்று களத்தில் நின்னார். ஒரு சிக்ஸ் அவர் மட்டும் தான் சிக்ஸை போட்டாப்புல சூப்பராக ஷாட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபோர்களையுமே அடிச்சிருந்தாரு. லியாம் டாசன் 8 வருஷத்துக்கு அப்புறமேட்டு அவரை கூப்பிட்டு வந்திருக்கோம். ஸ்பின்னை போடுறாப்புல ரெண்டாவது ஓவர் மூணாவது ஓவர்ல நான் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து விக்கெட்டை எடுத்து கொடுத்துருந்தாரு. நம்ம இந்த பிச்சை பொறுத்தளவு கண்டிப்பாக வந்து ஸ்பின்னுக்கும் நல்லாவே எடுத்து கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நாளே ஸ்பின்னுக்கு இவ்வளோ அழகாக கொடுக்குது அப்படின்னா second, third, fourth day, fifth day எல்லாம் நல்லாவே ஸ்பின் இருக்கும். நம்மள்ட்ட 2 பேர் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆப்ஷன் தான், ஜோ ரூட் அண்டு பார்த்தீங்கன்னா லியாம் டாசன் மட்டும்தான் போடுவாங்க. நம்மள்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் சூப்பராக போடுவார். வாஷிங்டன் சுந்தரும் பார்த்தீங்கன்னா போன மேட்சும் வந்து ஒரு 4 விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தாரு. அதனால நம்ம கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். கேஎல் ராகுல் நிதானமாக தான் விளையாண்டாரு. பார்த்தீங்கன்னா அவர் பட்டுன்னு ஒரு அரைசா தான் அடிச்சிருக்கலாம், ஒரு 100 கூட போட்டிருக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 46 ரன்களுக்கு வந்து அவுட் ஆயிட்டார். ஓக்ஸ் வந்து நான் வந்தாலே எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு. அப்புறமேட்டு சாய் நிதானமாக இருந்தார். சாயும் நம்ம ரிஷப் பண்ட் சேர்ந்து வேற லெவலில் வந்து ரன்னு தேத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் அடிபட்டனால வெளியில் போயிட்டார். அப்புறம் கில்லு வந்து அந்த பால் அவுட் ஆகிருக்க வேணாம், எல்பிடபிள்யூ ஆக மாட்டாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அழகாக வந்து விக்கெட் ஆகிட்டும் போயிட்டாரு. அவர் ஒரு 12 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. ரிஷப் பண்ட் 37 ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. ஜடேஜாவும் இப்போ வந்து சர்துல் தாக்கூரும் பார்த்தீங்கன்னா 19 ரன்கள் 19 ரன்கள் ரெண்டு பேர் கடைசியில் வந்து ஒரு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது லைட்டு தெரியலைங்க, கண்ணு தெரியலைங்கன்னு போயிட்டு ஜடேஜா வந்து அவர்கிட்ட பாகிஸ்தான் அம்பேர்ட்ட சொன்னார். அதுக்கப்புறம் போயிட்டு இங்கிட்டு இருந்து சர்துல் தாக்கூர் அவர்கிட்ட கண்ணு தெரியுதா ஜடுபாய் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து ஹிந்தி வந்து நல்லாவே புரியும். அதுக்கப்புறமேட்டு லைட்டிங் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இதுக்கப்புறம் விளையாட முடியாது போல இருக்கு, உண்மையை தான் சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் பவுலர்லாம் போட முடியாது, 80 ஓவர் ஆயிடுச்சு, நியூ பால் எடுத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர் 1-2 ஓவர் தான் போட முடியும், என்ன சொல்கிறீங்க, ஸ்பின் மட்டும்தான் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்திய அணிக்கு நல்ல சாதகமாகவே போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே பேர் தான், ஜோ ரூட் ஒன்று, லியாம் தாசன் ஒன்று, ரெண்டு பேர் மட்டும்தான் ஓவர் போட முடியும். அதனால நம்ம இன்னொரு கால் மணி நேரம் இருக்குது, இவங்க எப்படி ஷார்ட் ஆட பார்ப்பாங்க, எப்படியும் விக்கெட்டுகள் போயிடும், அதனால வந்து இது மூலியமாகவே நம்ம இறக்கி பார்ப்போம், எதுக்கு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வந்து 1-2 ஓவர்களை போட்டு எதுக்கு வந்து விக்கெட் விழலை அப்படின்னா நம்மளுக்கு தான் வில்லங்கும், இதிலே ஒரு 10-15 ஓவர் இல்லை 5 ஓவர்னாலுமே ஓட்டுவோமேன்னு சொல்லிட்டு சூப்பராகவே பிளான் பண்ணார். இதுவே சுப்மன் கில்லா இருந்திருந்தா என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் பூம்ரா இருக்கார், பூம்ரா கொண்டு வந்து ஒரு ஓவர் 2 ஓவர் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு விக்கெட் விழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட் விழாமல் போயிருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக் வந்து சூப்பராகவே பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஓவர்கள் போட வச்சார். இவங்களும் கிடைக்கிறதெல்லாம் லாபம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிங்கிள்ஸு அந்த மாதிரி திருடி வந்து ரெண்டு பேருமே செம்மையாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து சர்துல் தாக்கூருக்கு ஓவர் கொடுக்கல, பேட்டிங் சரியாக பண்ணலை அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் மேட்ச்சில் வந்து தலைவன் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா 500+ ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. இந்த இதில் வந்து ரஞ்சி டிராஃபி அதிலெல்லாம் நானும் சம்பவம் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டென்ட்டோட விளையாடுறாரு. பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் நல்ல விளையாடுவார், ஒரு அரை சதம் போடுவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. வெயிட் பண்ணி பார்க்குறோம் நாளைக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஹோப்ஸுக்கு ஒரு விக்கெட் கிடச்சி, ஜோஃப்ரா ஆர்ச்சருக்கு நீ விக்கெட்டுகள் எதுவுமே கிடைக்கவே இல்லை, கார்ஸுக்கு விக்கெட் எதுவுமே கிடைக்கவே இல்லை. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் டு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் விக்கெட்டையும் அவர் தான் எடுத்திருந்தாரு. அப்புறம் தாசன் 8 வருஷத்துக்கு அப்புறமேட்டு அவருக்கும் ஒரு விக்கெட் கிடைச்சிருந்து. இப்போ இந்திய அணியை பொறுத்தளவுக்கு 264 ரன் அடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோப்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்துட்டாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வரலை அப்படின்னா விளையாட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து துருவ் ஜூரல் தான் வந்து கீப்பிங் அண்ட் பேட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்திய அணியை பொறுத்தவரை இங்கேருந்து அதிகபட்சம் வந்து ஒரு 350 வந்து கடந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து லஞ்சு கடந்து, நாளைக்கு நம்ம இந்திய நேரப்படியே நான் சொல்கிறேன், லஞ்ச் வந்து ஒரு 5:30 மணிக்கிட்ட வரும். ஒரு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செஷன் செகண்ட் செஷன் கிட்ட முடியறதுக்கு மாதிரி இருக்கும். அது வரைக்கும் பேட்டிங்கை வந்து தாக்கு பிடிச்சி ஜடேஜாவும் ஒரு 50-60 ரன்கள் போடலாம், வாஷிங்டன் சுந்தர் ஒரு 40 ரன் ஒரு ட்ரை பண்ணலாம், மற்ற எல்லாரும் ஒரு 20-10 அங்கங்கே கான்ட்ரிபியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 350 இல்லை 380 கிட்ட கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை இந்திய அணி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.